அண்மை செய்தியை பார்க்கலாம். வாக்குப்பதிவு எந்திரத்தில் பதிவான தகவல்களை மறு ஆய்வு செய்ய வேண்டும் என தேர்தல் ஆணையத்தில் Maharashtra விலிருந்து 104 புகார் மனுக்கள் அளிக்கப்பட்டிருக்கிறது. Maharashtra தேர்தலில் பயன்படுத்தப்பட்ட 755 மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களில் பதிவான தகவல்களை மறு ஆய்வு செய்ய வேண்டும் என தேர்தல் ஆணையத்தில் புகார் மனு அளிக்கப்பட்டிருக்கிறது. Maharashtra சட்டமன்ற தேர்தலில் பெருமளவுக்கு தேர்தல் முறைகேடு புகார் எழுந்திருந்த நிலையில் தேர்தல் ஆணையத்தில் இந்த முறையீடு செய்யப்பட்டிருக்கிறது. 95 தொகுதிகளில் பயன்படுத்தப்பட்ட 755 வாக்குப்பதிவு எந்திரங்களின் மெமரியை சோதனை செய்ய வேண்டும் என தேர்தல் ஆணையத்தில் வேட்பாளர்கள் புகார் மனு அளித்திருக்கிறார்கள். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். Maharashtra தேர்தலில் பயன்படுத்தப்பட்ட 755 மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களில் பதிவான தகவல்களை மறு ஆய்வு செய்ய வேண்டும் என தேர்தல் ஆணையத்தில் புகார் மனு அளிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய முழு விவரங்களை நமது சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் பால்முருகன், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணலாம்.
அதாவது அண்மையில் நடைபெற்ற Maharashtra மாநில தேர்தலில் பெருமளவுக்கு தேர்தல் முறைகேடுகள் நடந்ததாக புகார்கள் தொடர்ந்து எழுந்தன. இதன் தொடர்ந்துதான் தற்போது 755 வாக்குப்பதிவு இயந்திரங்களை சோதனையிட வேண்டும் என்று புகார்கள் அளிக்கப்பட்டிருக்கின்றன. ஏற்கனவே சில மாதங்களுக்கு முன்பாக நாடா உச்சநீதிமன்றம் இந்த வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மீதான தீர்ப்பில் இதுபோன்று வேட்பாளர்கள் சந்தேகம் எழுந்தால் அவர்கள் வாக்குப்பதிவு இயந்திரங்களை சோதனையிடலாம், அதற்கான விண்ணப்பங்களை வழங்கலாம் என்று உத்தரவிட்டிருந்தது. அதன் அடிப்படையில் தான் இந்த விண்ணப்பங்கள் தற்போது வழங்கப்பட்டிருக்கின்றன. பெரும்பாலான விண்ணப்பங்கள் பூனே மாவட்டத்திலிருந்து வழங்கப்பட்டிருக்கின்றன. Maharashtra மாநிலத்தில் பல்வேறு இடங்களில் இந்த வாக்குப்பதிவு இயந்திரங்களில் பல முறை குளறுபடிகள் நடந்ததாக வாக்கு எண்ணிக்கையின் போது தெரிய வந்தது. இதனை தொடர்ந்துதான் தற்போது 104 புகார்கள் அளிக்கப்பட்டிருக்கின்றன. அதாவது 755 வாக்குப்பதிவு இயந்திரங்களினுடைய மெமரியை சோதனையிட வேண்டும் என்று இந்த விண்ணப்பங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. பெரும்பாலும் சரத்பவார் தரப்பினுடைய தேசியவாத காங்கிரஸ், காங்கிரஸ் கட்சிகள் இந்த புகார்களை வழங்கியிருக்கின்றன. 95 தொகுதிகளில் இந்த புகார்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. புகார் வழங்கியதில் தற்போது பாஜக வேட்பாளர் ஒருவரும் வழங்கியிருக்கிறார். தோல்வியடைந்த அந்த வேட்பாளரும் இந்த புகாரை வழங்கியிருப்பது குறிப்பிடத்தக்கது. இதே போன்று ஹரியானா மாநிலத்திலும் 6 புகார்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. ஜம்மு காஷ்மீர் தேர்தலுக்கு பிறகு அங்கும் தற்போது ஒரு புகார் வழங்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. அசோக்,
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பால்முருகன்.